மகா பெரியவாச்சரணம். லக்ஷ்மி அப்படின்னு சொன்னோன்னே அவளுக்கு பிடித்த பிரசாதம் அப்படின்னு சொல்லிட்டு பழங்கள் வைப்போம், நம்ம இனிப்புக்கள் வைப்போம். அந்த பழங்களில் பார்த்தோம் அப்படின்னா மாதுளை அப்படிங்கிறது வந்து லக்ஷ்மிக்கு மிகவும் பிடித்தமானது, அவளுக்கு இஷ்டமானது அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன ஒரு காரணமாக இருக்க முடியும் அப்படின்னா அவள் தோன்றிய அந்த கதையில் தான் இந்த ரகசியம் இருக்கிறது. பெருமாளுடைய பக்தன் பத்மாக்ஷன் அவன் தவத்தில் இருக்கிறான். அப்ப பெருமாள் காட்சி கொடுக்கிறாரே, என்ன வரம் வேண்டும் கேட்கும் பொழுது மகாலட்சுமி தாயாரே எனக்கு மகளாக பிறக்க வேண்டும் அப்படின்னு கேட்டார். சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதுளம் பழத்தை கொடுத்த பெருமாள் உன்னுடைய விருப்பம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டாரு. மன்னர் என்ன பெற்றார் அப்படின்னா அந்த பழம் அந்த பழம் என்ன பண்ணுது அப்படின்னா அப்படியே பெருசா வளரத் தொடங்கியது. வியப்படைந்த மன்னர் அதை பிளந்து பார்த்தா அதுல ஒரு புறம் மாதுளை முத்துக்கள், மறுபுறம் பேரழகுமிக்க பெண் குழந்தை இருப்பதை கண்டார். அப்ப தாமரை மலர் போன்ற சிரித்த முகத்துடன் காட்சியளித்த குழந்தைக்கு பத்மை என பெயரிட்டு வளர்த்தார். அதனால தான் மகாலட்சுமிக்கு பிடித்த பிரசாதத்துல மாதுளை அப்படிங்கிறது இருக்கு. மகாபெரியவாச்சரணம்.